أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவங்களை குறித்து உபதேசிக்கும் பொழுது, குல்லுபனி ஆதம ஹத்தாவுன் ஹைருக்கும் ஹத்தாயீன அத்தவ்வாபூன் என்று உபதேசித்தார்கள். ஆதமுடைய மக்கள் எல்லோருமே, குல்லுபனி ஆதமுடைய எல்லா பிள்ளைகளும் பாவம் செய்யக்கூடியவர்கள்தான். ஹைருக்கும் அவர்களில் சிறந்தவர்கள் யாரென்றால் ஹத்தாயீன அத்தவ்வாபூன், தான் செய்த பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து இறைஞ்சி அந்த பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக மன்றாடுகிறானே, இவன்தான் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவன், பாவம் செய்பவர்களில் சிறந்தவன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உபதேசித்தார்கள். இந்த நபிமொழியின் அடிப்படையில் பருவமடைந்த எல்லா ஆத்மாக்களும் இந்த உலகத்தில் பாவம் செய்யும், விதிவிலக்கெல்லாம் கிடையாது. இவர் ஆலிம்சாவாகிவிட்டார், அதனால் பாவம் செய்ய மாட்டார். இவர் பெரிய மகான் ஆயிட்டாரு, பாவம் செய்ய மாட்டார். இவர் வந்து இந்த சமூகத்தோடு பெருசாக பழகிறது இல்லை, எப்போதுமே வந்து சமூக அக்கறையிலேயே செலப்ப செயல்படுறாரு, பாவம் செய்ய மாட்டார். அந்த நிலைலாம் இப்போ மாறி போச்சு. இந்த இப்படி இருக்கக்கூடியவர்கள்ட்ட தான் பாவம் இருக்குமோன்னு யோசிக்கக்கூடிய வகையில் இன்றைய மார்க் சமூகத்தில் தங்களை அறிமுகப்படுத்தக்கூடியவர்களுடைய நிலை இருக்குது. அப்படி சமூகத்தில் ஒரு பார்வை இருக்குது, இப்படி பெரிய பெரிய ஆட்கள்லாம் பாவம் செய்ய மாட்டாங்க, கிராத்து நல்லா ஓதுனா பாவம் செய்ய மாட்டார், பயான் நல்லா பேசுனா பாவம் செய்ய மாட்டார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் பாவம் செய்வாங்க. பாமரர்களை நினைக்கிறோமே, ஒன்றுமே தெரியாது, ஐயோ பாவம் அப்பாவின்னு நினைக்கிறோமே, அவன் கூட பாவம் செய்வான். அப்போ இஸ்லாம் சொல்லுது, எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்பவர்கள் சிறந்தவர்கள் யார் என்று பட்டியலிடும் பொழுது, சிறந்தவர்கள் என்று சொல்வதற்கு தகுதியானவர்கள் என்றால் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்திருப்பார்கள். பாவம் செஞ்சிருப்பான், இந்த இடத்துல தௌபா வைப்பான், இனிமே நான் பாவம் செய்ய மாட்டேன்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கரம் ஏந்துவானா இல்லையா, இவன் தான் சிறந்தவன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். அப்போ நம்மள்ட்ட என்ன மாதிரியான பாவங்கள் இன்றைக்கு நமக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, நாம் தொழில் செய்யக்கூடிய இடங்களில், நம்முடைய குடும்பத்தாரிடத்தில் நாம் தனித்திருக்கும் பொழுது, நாம் சமூகத்திலே நம்மை சார்ந்தவர்களாக இருக்க மாட்டார்கள், நாம் வெளியரங்கிலே இருப்போம், வெளியூர்களிலே இருப்போம். பாவம் செய்வதற்கு எல்லா வாசல்களும் திறக்கப்பட்டிருக்கும். அப்ப இந்த மாதிரியான எல்லா வழிகளிலும் பாவம் செய்வதற்கு உண்டான சூழலை ஷைத்தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறான். ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு ஜும்மாவுடைய தலைப்பு வந்து ஷைத்தானை பற்றி பேசலாம்னு எடுத்துட்டு இருந்தேன். ஆனால் ஷைத்தானை பற்றி கொஞ்சம் தெளிவாக என்ன செய்யணும், நாம் படிக்கணும். அதனால் நான் அதை எடுக்கலை. இப்போ இந்த பாவ மன்னிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஷைத்தான் இருக்கானா இல்லையா, ஷைத்தான் கடுமையாக இந்த பாவ மன்னிப்புடைய விஷயத்தில் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே வந்து உட்கார்ந்து அவனிடத்திலே தௌபா செய்து தன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று திருப்தி அடைகிறானே, இந்த நிலையை வரவிட மாட்டான். ஷைத்தானுடைய பேசிக் என்ன, அவன் வந்து பாவ மன்னிப்பின் பக்கம் அவன் போகக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்னா, இவன் பாவம் செய்துவிட்டு தௌபா செய்யாமல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பாவம் செய்துவிட்டு மீண்டும் மீண்டும் பாவம் செய்யணும். ஒரு தடவை ஹராமா சம்பாதிச்சிட்டேன், ரெண்டாவது தடவை ஹராமாக சம்பாதிப்பதற்கு நான் யோசிப்பேன். யாராக இருந்தால் யோசிப்பேன் என்றால், அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, நான் அல்லாஹ்விடத்திலே மறுமை நாளிலே பதில் சொல்ல வேண்டுமே என்கின்ற அச்சம் இருந்தால் என்ன செய்வேன், நான் கண்டிப்பாக யோசிப்பேன். ஆனால் இந்த அச்சத்தை எடுத்துட்டோன்னு சொல் வைங்க, இந்த அச்சம் அந்த டயத்தில் வெளியே போயிருச்சுன்னு வைங்க, இந்த இடத்துல மீண்டும் அந்த பாவத்தை செய்வதற்குண்டான வழிகள் திறக்கப்படும். இது சம்பாத்தியத்தில் மட்டுமல்ல, நான் ஒரு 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 சினிமாவை பார்ப்பதாக இருந்தாலும், ஒரு படத்தை பார்ப்பதாக இருந்தாலும், அல்லது ஒரு தவறான காட்சிகளை பார்ப்பதாக இருந்தாலும், கேட்பதாக இருந்தாலும், அல்லது சாலைகளிலே செல்லும் பொழுது மக்களுக்கு இடையூறு விளைவிப்பதாக இருந்தாலும், எந்த தவறாக இருந்தாலும் சரி, மார்க்கம் பாவம் தான் சொல்லுது. யாருக்காவது ஒரு இடையூறு செய்வோம்னு சொன்னால் அது பாவத்தில் எழுதப்படும். யாராவது நம்மளால் வேதனைப்படுவாங்கன்னு சொன்னால், கஷ்டப்படுவார்கள் என்று சொன்னால், அவர்கள் நம்மை சபிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்று சொன்னால் அது பாவத்தில் எழுதப்படும். இப்படி எல்லா வகையிலையும் பாவம் வரும். பாவம்னு சொன்ன உடனே காட்சிகளை பார்ப்பது மட்டும் நினைக்கக்கூடாது, ஹராமானது வாங்குறது மட்டும் நினைக்கக்கூடாது, விபச்சாரம் மட்டும் நினைக்கக்கூடாது. எப்படி இதெல்லாம் பாவமோ அதே மாதிரி இன்னும் பல பாவங்கள் இருக்குது. நாம நடமாடும் பொழுது பாவம் செய்கின்றோம். நடமாடும் பொழுது நம்மளுடைய நாம எப்படி நடக்கணுங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாலையில் நடக்கக்கூடிய சாலைக்கான உரிமையை சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் நம்மிலே எத்தனை பேர் சாலைக்கான உரிமைகளை பேணிக் கொண்டிருக்கிறோம், யோசித்து பார்க்க வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக நண்பனிடத்திலே பேசும் பொழுது பேசுவதற்குண்டான முறையை சொல்லி கொடுக்கிறாங்க. அவன்கிட்ட என்ன பேசணுமோ அதைத்தான் பேசணும். சக நண்பனிடத்தில் பேசும் பொழுது கோல் சொல்லக்கூடாது, மற்றவனை பற்றி புறம் பேசக்கூடாது, மற்றவனை பற்றி பொய் சொல்லக்கூடாது, இல்லாததை சொல்லக்கூடாது. தன்னுடைய வாழ்க்கையில தனக்கான ஒரு நிலையை ஏற்படுத்திட்டு அவன்கிட்ட போய் பொய்யான ஒரு வாழ்க்கையை என்ன செய்யக்கூடாது, தன்னை பற்றி உருவாக்கக்கூடாது. இப்படி சக நண்பனிடத்தில் பேசும் பொழுது என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. அப்போ எல்லா வழிகளிலும் பாவம் வருவதற்கான வாய் வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய வாய்கள் என்ன செய்யுது, நாவுகள் பாவம் செய்கிறது, கரங்கள் பாவம் செய்கிறது, நம்மளுடைய உள்ளம் பாவம் செய்ய தூண்டுகிறது, உடலில் உள்ள எல்லா உறுப்புகளும் பாவம் செய்வதற்கு தயாராகிறது. அப்போ இந்த பாவம் செய்யக்கூடிய இந்த சூழலில் இதை சைத்தான் என்ன செய்யறான்னா, முதல் தடவை செஞ்சா பாவம், ரெண்டாவது தடவை செய்யும் பொழுது அது பழக்கத்துக்கு கொண்டு வந்துடுதான். இந்த ஒரு ஒரு இது சொல்லுவாங்கல்ல, பழக பழக பாலும் புளிக்கும்ங்கிற மாதிரி, இவன் பழக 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 இதுதான் நம்ம வாழ்க்கையில எப்போ ஊறி போச்சே, இவன் ஒரு பொய்யாகவே இருப்பான். முத தடவை பொய் சொல்லும் போது பயப்படுவோம், முதல் தடவை தவறு செய்யும் பொழுது பயப்படுவோம். ரெண்டாவது தடவை மூணாவது தடவை தவறு செய்யும் பொழுது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தயக்கத்திலிருந்து வெளியே வந்து மூ நாலாவது தடவை என்ன ஆயிரும், இது பழக்கத்துக்கு ஆயிரும். நான் அப்படிதான் இருக்கிறேன், பொய் சொல்றவங்களை பாருங்க, நான் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கூட அந்த உள்ளத்துல நம்ம பொய் சொல்ற பொய் சொல்லி கொண்டு இருக்கிறோமே என்கின்ற அச்சம் இல்லாமல் போய்விடும். அப்ப இதுக்கு காரணம் என்னன்னா பழகிட்டாரு. எந்த பாவமாக இருந்தாலும் சரி பழகிவிட்டோம் என்று சொன்னால் அது என்ன ஆகி விடுகிறது என்றால் இது பழக்கத்தில் உள்ளது தானே என்கின்ற ஒரு அசட்டை வந்து விடுகிறது. அப்ப இதுக்கு ஒரு தடையாகத்தான் மார்க்கம் என்ன செய்து தௌபாவை தூக்கி போடுது. பொய் சொல்லிட்டியா, அல்லாட்ட தொழுதுட்டு உட்கார்ந்து தௌபா செய், அல்லாஹ்விடத்தில் கரமேந்து இறைவா நான் பொய் சொல்லிவிட்டேன், ஏமாற்றி விட்டேன், மோசடி செய்து விட்டேன், புறம் பேசி விட்டேன், இனிமே செய்ய மாட்டேன். தௌபாவுக்கு அளவுகோல் என்ன? நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தௌபா பாவ மன்னிப்பு கேட்கறது மட்டுமல்ல, இனி நான் செய்ய மாட்டேன், இவ்வளவு நாளும் பொய் பேசிட்டேன், இனி பொய் பேச மாட்டேன், இவ்வளவு நாளும் ஹராமை உண்டு விட்டேன், இனி ஹராமை உண்ண மாட்டேன். இந்த மாட்டேங்கிற அந்த மறுப்பு இருக்க, இது அல்லாஹ்விடத்துல ஸ்ட்ராங்கா கொடுக்கணும். நமக்கு மனசு வராது. நம்ம துவா செஞ்சிட்டு இருக்கணுமோ, துவா செய்து கொண்டு இருக்கும் போதே என்ன நினைப்போம் தெரியுமா? நம்ம துவா செஞ்சு முடிச்ச உடனே ஒரு ஒரு கடன்காரன் வருவானே, அவன்கிட்ட என்ன பொய் சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருப்போம். இதான் இன்னைக்கு சமூகத்துல சூழல். துவா செஞ்சு முடிச்ச உடனே இந்த இந்த செயல் நமக்கு நடக்குமே அப்படிங்கிறத நினைப்போம். இது ஷைத்தான் என்ன செய்வானா, நீ கண்டிப்பா செய்வேன்னு உள்ளத்துல போடுவான். அப்ப தௌபால இருந்து என்ன செஞ்சிருவோம், வெளியே வந்துருவோம். அவனை மட்டும் பொய்ய சொல்லி அனுப்பிட்டு அடுத்து தௌபா செய்வோம், இப்படி ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவோம். அப்ப ஷைத்தானுக்கு இந்த இடத்துல இடம் கொடுக்காம அவனை எப்படி அவன்கிட்ட உண்மையை சொல்லி நாம் தப்பிப்பது என்பதை யோசிக்க வேண்டும். இந்த இடத்துல ஷைத்தான் என்ன செய்யணும், முழுமையாக அடிச்சு வரட்டணும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்திலிருந்து விடுபடுறதுக்கு நமக்கு பல வழிமுறைகளை சொல்லித்தராங்க. அதுல ரொம்ப ஆழமான ஒரு வழிமுறை என்னவென்று சொன்னால், அந்த பாவத்தை நினைச்சு நினைச்சு அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யக்கூடிய அதே நேரத்துல எப்படியாவது இந்த பாவத்திலிருந்து வெளியே வந்துடணும். என்ன நினைக்கணும்? எப்படியாவது இந்த பாவத்திலிருந்து வெளியே வந்துடணும். வட்டி வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு, வியாபாரத்துக்காக, குடும்ப தேவைக்காக, தன்னுடைய சுகபோகத்துக்காக, ஏதோ ஒண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் என்ன செய்யறாரு, தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப இவர் எப்படி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யறது? எப்படியாவது வெளியே வந்துடணும், தௌபா செய்யக்கூடாது, இனி நான் வாங்க மாட்டேன், இனி நான் வாங்க மாட்டேன். அதே நேரத்தில் இந்த வட்டியிலிருந்து தான் மீள வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் ஆழமா இருக்கணும். வட்டிக்கு கடனை கேட்பாரு, கடனை கொடுத்துட்டா அந்த கடனை வாங்கி அப்படியே வட்டிக்காரன்ட்ட கொடுத்துட்டு மறுபடியும் ரெண்டாவது யார்கிட்ட போய் லோன் போடலாம், எப்படி நம்ம தவணை முறையில் கடனை பெற்று அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலாம்னு யோசிப்பார். அப்ப இந்த மாதிரி சூழல்களுக்கு தள்ளப்படுவோம் என்று சொன்னால் நாம பாவத்தை பாவமாக கருதலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தை குறித்து அவ்வளவு வலுவாக நமக்கு உபதேசிக்கிறார்கள். ஒரு மூமின் பாவத்தை எப்படி கருதுவான் என்றால், உயரமான மலையில் இருந்து ஒரு பாறை விழுந்தால் எப்படி இருக்குமோ, நம்ம கீழே நிற்கிறோம், மேலிருந்து ஒரு பாறை விழுது, இந்த பில்டிங் அப்படியே இடிஞ்சு உள்ள போகுது, எப்படி இருக்கும்? எந்திரிச்சு வெளியே ஓடுவோமா இல்லையா? அந்த மாதிரி பயப்படுவான். ஆனா ஒரு முனாஃபிக் எப்படி பயப்படுவான் தெரியுமா? ஒரு பாவி எப்படி பயப்படுவான் தெரியுமா? மூக்கில் ஈ நின்னா எப்படி தட்டி விடுவானோ, அது பாவத்தை குறித்து ஒரு பெருசா கேர் பண்ண மாட்டானோ, அந்த மாதிரி தான் முனாஃபிக் என்ன செய்வான், தான் பாவத்தை நினைச்சு கொஞ்சம் கூட வருந்த மாட்டான். எல்லாத்தையும் பெர்சனலா பாவம் இருக்குது. நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம பாவத்தை நம்ம எந்த இடத்துல வச்சிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த உயரமான இடத்திலிருந்து, மலையிலிருந்து ஒரு பாறை விழுந்தால் அந்த மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அப்படி வச்சிருக்கிறோமா? அல்லது மூக்கின் மேல் ஈ நின்றால் ஒரு முனாஃபிக், ஒரு ஃபாசிக்குடைய மனநிலை எப்படி இருக்குமோ அப்படி வைத்திருக்கிறோமா என்பதை நாம் யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த அளவுக்கு கடுமையாக உபதேசிப்பதற்கு காரணம் என்னவென்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல என்ன செய்கிறான், அதெல்லாம் சொல்லி காட்டுறான். பெரும்பாவங்களை குறித்து பட்டியலிடும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பெரும்பாவத்தை குறித்து சொல்லும் பொழுது மதுவை பற்றி என்ன செய்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, திருட்டை பற்றி சொல்றாங்க, விபச்சாரத்தை பற்றி சொல்றாங்க. இந்த ஹதீசுகளை எல்லாம் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதன் இந்த பாவத்தை செய்யும் பொழுது, விபச்சாரி விபச்சாரம் செய்யும் பொழுது மூமினாக இருப்பதில்லை, திருடன் திருடும் பொழுது மூமினாக இருப்பதில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உபதேசங்களை எல்லாம் முன்வைக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது குறித்து கடுமையாக கேள்வி எழுப்புவான் என்பதுதான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே நம்மை சுற்றி வாழக்கூடிய நம்முடைய நண்பர்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்ம நம்முடைய பிள்ளைகளுடைய நண்பர்கள், இப்படி ஒரு பட்டியல் எடுத்தோம் என்று சொன்னால் கணிசமான முஸ்லிம்கள், அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் முழுமையாக கஞ்சாவிற்கும் மதுவிற்கும் அடிமையாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த பப்ஜின்னு ஒரு கேம் வந்துச்சா இல்லையா? அந்த கேம் இன்னைக்கும் இளைஞர்களுக்கு மத்தியில் எப்படி இருக்குது? தடை செஞ்சிட்டோன்னு சொல்கிறாங்க, ஆனால் இளைஞர்களுக்கு மத்தியில் எப்படி இருக்குது? அது விளையாட்டாக இருக்குது. அந்த விளையாட்டினுடைய ஃபைனலாக என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த விளையாட்டில் ஜெயிச்சிட்டோன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட ஒரு பாயிண்டை நான் பிடிச்சிட்டேன்னு சொன்னால் அந்த பாயிண்ட்டுக்கு நான் என்ன உனக்கு விருந்து வைக்கிறேன். முஸ்லீம் நண்பர்கள் பேசுகிறாங்க, உனக்கு நான் விருந்து வைக்கிறேன். விருந்துடைய முடிவு என்ன? விருந்துடைய முடிவு உனக்கு மது, உனக்கு வந்து சுற்றுலா, அதில் கஞ்சா, அதில் புகையில, எல்லாத்தையும் என்ன செய்கிறான், விருந்து வச்சு கொடுக்குறான். கல்யாணத்துக்கு விருந்து வைக்கிறான். நம்ம நம் முஸ்லீம் சகோதரர்கள் செய்கிறார்கள். நம்ம ஒரு வரலாறு, சில வரலாறுகளை படித்தோம் என்று சொன்னால், இந்த இளைஞர்கள் இப்படி செல்வதற்குண்டான அந்த ஒரு சூழல் ஏற்படும் பொழுது ஆரம்பத்திலேயே தடுக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம்.
இஸ்லாமிய வரலாறு, ஆரம்பகால வரலாறுகள், எல்லா வரலாறுகளும் இதற்கு ஒரு அழகான வழிகாட்டுகிறது. இது வந்து மோசமான ஒரு சூழல், இது ஏற்படலை, புதுசாக உருவாகலை, உருவாக்கப்பட்டிருக்கு சமூகத்தில். ஸ்பெயினுடைய வரலாறு எடுத்து பாருங்க, பர்மாவுடைய வரலாறு எடுத்து பாருங்க, ரோஹிங்கிய முஸ்லிம்கள் இன்றைக்கு அடிக்கப்படுறாங்கன்னு சொல்றோமே, அவர்களுடைய வரலாறு எடுத்து பாருங்கள், ஆரம்ப வரலாறு என்ன? அதே போன்று சீனாவில் உய்கூர் முஸ்லிம்கள் இன்றைக்கு தாக்கப்படுகிறார்களே, இதற்கு முன்னால் உய்கூர் முஸ்லிம்கள் யாராக இருந்தார்கள் யோசிச்சு பாருங்க. எப்படி இன்றைக்கு அரசியல் குறித்து பேசும் பொழுது எண்ணூறு ஆண்டுகள் இந்தியாவை முஸ்லிம்கள் ஆண்டோம் என்று பெருமையாக பேசுகிறார்களோ, இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் பர்மால முஸ்லிம்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆட்சியாளர்களாக இருந்திருக்கிறார்கள். உய்கூர்ல துர்கிஸ்தான் ஒரு குறிப்பிட்ட தேசத்துல இஸ்லாமிய ஆட்சி அமல்படுத்தி இருக்கிறார்கள். ஓராண்டு காலம் முழுமையாக இஸ்லாமிய ஆட்சி அமல்படுத்தி இருக்கிறாங்க. அங்கதான் முஸ்லிம்கள் எழக்கூடாது என்று அவர்களுடைய முதுகெலும்பை ஒடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே தான் ஸ்பெயின் எழுநூத்தி அறுபத்தோரு வருஷம் இஸ்லாமிய ஆட்சியில் இருந்துச்சு. ஒரு முஸ்லீம் இல்லாம தொடச்சி எரிஞ்சிட்டானே, ஒரு முஸ்லீம் இல்லையே. அது பல திட்டமிடல்கள் எப்படி இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் நூறாண்டு கால திட்டமிடலை பல்வேறு ரூபத்தில் நிறைவேற்றுதோ, தனக்கு யாரெல்லாம் சாதகமாக இருக்கிறானோ, அவன் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தாடி வச்சாலும் சரி, காஃபிரா இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்து இஸ்லாத்தில் விட்டு வெளியே போயின காஃபிரா இருந்தாலும் சரி, அல்லது காஃபிரா இருந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டு திரும்ப போனவனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, வான்னு சொல்லி கட்சிக்குள்ள தூக்கி போடுறானே, இந்த மாதிரி பல பிளான்களை வச்சிருக்கிறான். பல பிளான்கள் அமல்படுத்தப்பட்டுச்சு. ஸ்பெயினுடைய வரலாற்றில் நம்ம என்ன செய்ய முடியுது, அது பார்க்க முடியுது. அப்போ இந்த பல பிளான்களில் ஒன்று என்னன்னா, மதுவையும் கஞ்சாவையும் போதையையும் இந்த மக்கள்கிட்ட கொடுத்துட்டோன்னு சொன்னால் இந்த இளைஞர்கள் நாளைக்கு எந்திக்க மாட்டான். ஈராக்கில் பச்சிலம் குழந்தைகளை அமெரிக்க அன்றைய அதிபராக இருந்த ஜார்ஜ் புஷ் கொலை செஞ்சதுக்கு காரணம் என்ன? அடுத்து ஒரு சந்ததி உருவாகக்கூடாது, அடுத்து ஒரு இஸ்லாமிய சந்ததி உருவாகக்கூடாது. அப்போ இந்த சந்ததி உருவான சந்ததி என்ன செய்யறது? அவனை வந்து எதிர்த்து போராடினால் கண்டிப்பாக துணிந்து கடைசி வரைக்கும் போராடுவான், துணிந்து போராடுவான். அப்ப எதிர்த்து போராட முடியாது. எதிர்த்து போராடினால் நமக்கும் சேதம் ஏற்படும். அப்ப மதுவை இலகுவாக்கி கொடு, விபச்சாரத்தை இலகுவாக்கி கொடு, பாவம் பெருகணும். இளைஞர்களுக்கு மத்தியில பாவம் பெருக வேண்டும். அவன் எப்படி இருந்தாலும் சரி, அவன் பல திட்டமிடல்கள் எல்லாத்தையும் நம்ம கவனிக்கக்கூடிய நேரத்தில் சமூகத்தில் இப்போ அப்படி அப்படி செடி மாதிரி வளர்ந்து வருது பாருங்க. இந்த விஷ விதையை என்ன செய்யணும், வேரோடு அழிக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தகப்பனுக்கும் இருக்குது, ஒவ்வொரு தகப்பனுடைய நண்பர்களுக்கும் இருக்குது. எனக்கு தான் பிள்ளை இல்லையே, என் தம்பிக்கு தானே பிள்ளை இருக்குது, அண்ணனுக்கு தானே பிள்ளை இருக்குதுன்னு தட்டி கழிக்க முடியாத பொறுப்பை. குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மசூல், எல்லாரும் பொறுப்புதாரி தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோரிடத்திலும் இது குறித்து கேள்வி கேட்பான். அப்ப நான் பார்க்கிறேன், அதை தடுக்கலைன்னு சொன்னா, தடுத்து அவன் கேட்கலன்னா அது வேற. நான் பார்த்தும் நான் தடுக்கலைன்னு சொன்னா நான் எவ்வளவு பெரிய பாவி.
நாளைக்கு நமக்கு நாமே கோடாரி காம்புகளாக இந்த பிள்ளைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த பாவம் என்பது சமூகத்திலே உருவாகி கொண்டே இருக்கிறது, நாளுக்கு நாள் மேலே போய்கிட்டே இருக்குது. பாவத்தில் வித்தியாசம் இருக்கும். தொழக்கூடியவன் சில பாவத்தை செய்ய மாட்டான், தொழாதவன் பெரிய பெரிய பாவங்களை செய்வான். தொழுதுகிட்டே ஒரு கூட்டம் இன்னும் பெரிய பாவங்களை செய்யும். ஒருத்தர் செய்யக்கூடிய பாவத்தை இன்னொருத்தர் செய்ய மாட்டார். நம்ம தான் விபச்சாரம் செய்யலேன்னு நினைப்போம், ஆனால் நம்ம வட்டி வாங்கிட்டு இருப்போம். அல்லது அவர் நினைப்பாரு நம்ம தான் நம்ம தான் வட்டி வாங்கலேன்னு நினைப்பாரு, அவர் திருடிக்கிட்டு இருப்பாரு. இப்படி ஒவ்வொருத்தர்ட்டும் பெரிய பாவம் என்ன செய்யும், இருந்துகிட்டு இருக்கும். நாம் சமூகத்தில் இன்னும் சொல்வதாக இருந்தால் பாவங்கள், பெரும் பாவங்கள் என்பது சர்வ சாதாரணமாக உள்ள வந்துட்டு வெளியே போய்கிட்டு இருக்கு. பெரும்பாவம்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான ஒன்றை பட்டியலிடுதாங்க. உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் தொல்லை கொடுப்பதும் அவர்களுக்கு அவர்களை நோவினைப்படுத்துவதும் பெரும்பாவத்தில் உள்ளதுதான். உக்கூக்குல் வாலிதைன்கிறாங்க, பெற்றோர்களுக்கு தொல்லை கொடுப்பது என்கிறார்கள். அப்ப பாவங்கள் வித்தியாசப்பட்டு கிடக்குது, கலந்து கிடக்கு, சமூகத்துல வித்தியாசப்பட்டு கிடக்கிறது. குறிப்பிட்ட பாவங்கள்ல இருந்து வெளியே வந்துடலாம், ஆனால் கஞ்சா மது போன்ற பாவங்களிலிருந்து வெளியே வருவது என்பது மிக மோசமான ஒரு சூழல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மோசமான பாவங்களிலிருந்து நம்மை வெளியாக்க வேண்டும், நம்முடைய சமூகத்தை வெளியாக்க வேண்டும். ஒரு குறி ஒரு சின்ன வரலாறு, அந்த வரலாற்றை நாம் என்ன செய்யணும், மனசுல ஆழமாக பதிய வைக்கணும். நம்ம சொன்னல ஆரம்பத்தில், ஒரு பாவம்னு சொன்னால் என்னுடைய வாழ்க்கையில் வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த பாவத்தை குறித்து நான் கவலைப்படணும். இந்த பாவத்தை எப்படியாவது நான் இந்த பாவத்தை எப்படியாவது நான் வெளியே கொண்டு போயிடணுங்கிறதுல உறுதியா இருக்கணும். அதே நேரத்தில் சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள், ஒரு குறிப்பிட்ட ஜமாத், ஒரு குறிப்பிட்ட அமைப்புகள், இவர்களெல்லாம் என்ன செய்யணும், இந்த இளைஞர்கள் பாவத்தின் பக்கம் செல்கிறார்களே, இவர்களை நான் வெளியெடுக்கிறதுக்கு என்ன செஞ்சேன்னு யோசிக்கணும். அவர்களுக்குண்டான அடுத்த கட்ட நகர்வுகளை நாம் யோசித்து அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவை எதிர்ப்பதுதான் முஸ்லிம்களுடைய இலக்கு மாதிரி இன்றைக்கு நிறைய பேருடைய மனநிலை ஆகிவிட்டது. அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னைக்கு சமூகத்தில் விசச்செடி ஊறிக்கொண்டு இருக்கிறது. உன் பிள்ளையே நாளைக்கு உனக்கு எதிராக நிற்பானே, அதுக்கு நீ என்ன செஞ்சேன்னு கேள்வி வருமே. அதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். அபு மிஹ்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இவர் அல்லாஹுடைய தூதருடைய காலத்தில் வாழ்ந்த நபித்தோழர். இவர் எப்படி இருப்பார்னு சொன்னா, எப்போ பார்த்தாலும் மதுவிலே இருப்பார். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, இஸ்லாமிய சட்டப்படி மது அருந்தியவன் கொண்டு வரப்பட்டால் வீட்டிலேயோ அல்லது பள்ளிவாசல்லையோ வச்சு அவனுக்கு தண்டனை நிறைவேற்றப்படும். செருப்பால் அடிப்பாங்க அல்லது பச்சை மட்டையால் அடிப்பாங்க. இவரை கூட்டு வராங்க, இவரை கூட்டு வந்து பள்ளிவாசல்ல வச்சு அடிக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் வாழ்ந்த காலம் வரைக்கும் பாருங்க, நாம வந்து ஒரு தடவை போய் சொல்லிட்டோம், ஒரு தடவை பிள்ளைகிட்ட பேசிட்டோம், ஒரு தடவை ஒரு டீம்ல பேசிட்டோம், அவனுக்கு கேட்க மாட்டேக்கானுவோ, திரும்ப திரும்ப கஞ்சால தான் இருக்கிறானுவோ, மதுவில் தான் இருக்கிறானுவோ, என்னென்ன புது புது மது பழக்கங்கள் வருகிறதோ, போதை பழக்கங்கள் வருகிறதோ அத்தனையும் செய்கிறானுவோன்னு சொல்லி நாம ஒதுங்கி போறோமே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வாழ்ந்தவர் அபு மிஹ்சன்.
ஒரு நபி தோழர் மதுவில் இருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகுற வரைக்கும் மதுவை விடவே இல்லை. அதுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், அப்பவும் இவரை வந்து என்ன செய்கிறாங்க, அதே மாதிரி பனிஷ் பண்ணுறாங்க. இவரை கூப்பிட்டு வராங்க, செருப்பால் அடிக்கிறாங்க, பச்சை மட்டையால் அடிக்கிறாங்க, திருந்தவே இல்லை. அபூபக்கர் சித்திக் அவர்கள் மென்மையானவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலையும் என்ன செய்யலை, இவர் திருந்தலை. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் உமர் ரலியல்லாஹு என்று சொன்னாலே அந்த பாவிகள் எல்லாம் நடுநடுங்கி போவாங்க. அதைத்தான் அந்த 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 வரலாற்று சம்பவம் சொல்லும். எப்படி சொல்லும்னா, உமர் இந்த தெருவில் வருவார் என்று சொன்னால் சைத்தான் அந்த தெருவில் ஓடுவான், பாவிகள் வந்து நிற்கிறதுக்கு பயப்படுவாங்க உமர் முன்னால. அவ்வளவு வீரமானவர். எதுல வீரமானவர்னா தன்னுடைய உடம்புல வீரமானவர் அல்ல, பாவத்தை கண்டா கடுமையாக எதிர்ப்பதில் வீரமானவர். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்துல இந்த அபு மிஹ்சன் மாதிரி சில பேர் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. இந்த மாதிரி ஆட்களை தேடுறதுக்கு தன்னுடைய காவல்துறைக்கு உத்த உத்தரவிடுகிறார்கள். அபு மிஹ்சன் என்ன செய்யறாருன்னா, உமர் ரலியல்லாஹ்ட்ட மாட்டிக்கிட்டோம்னு சொன்னா நாம என்ன செய்வோம், வம்பா கஷ்டப்பட்டுருவோம்னு சொல்லி ஓடி போயிருந்தார். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சிக்கு கீழே ஆளுநராக இருக்கக்கூடிய சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்களுடைய அந்த அந்த ஒரு ஆளுநராக இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு சார்ந்த ஒரு மாகாணத்தில் போய் தஞ்சமடைகிறாரு. சஅத் இப்னு அபி வக்காஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இவர் கைது செய்யப்படுறார். வெறும் சின்ன ஒரு மதுவுக்காக எவ்வளவு ப்ராசஸ் நடக்கு பாருங்க ஒரு கவர்மெண்ட்டுக்குள்ள. இன்னைக்கு கவர்மெண்ட்டே என்ன செய்யுது, சாராய கடையை திறந்து வைத்து இந்த சமூகத்தில் குழி தோங்கி குழி தோண்டி புதைக்குது. அப்போ மது, இந்த சூதாட்டம், இந்த இந்த கஞ்சா இதெல்லாம் வந்து சமூகத்தில் உருவாகலை, இவர்களால் உருவாக்கப்பட்டிருக்குது. அரசு துறைகளால் எப்படியோ சமூகத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. இவன் எந்திக்க கூடாது, சிந்திக்க கூடாது என்பதற்காக. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் கைது செய்ய கட்டளையிடுகிறார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய அந்த பொறுப்புதாரிகளை வைத்து அவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் அடைச்சா அவருக்கு பெரிய ஒரு வருத்தம். என்ன வருத்தம்னா, சஅத் இப்னு அபி வக்காஸ் அவங்க வந்து போருக்கு போயிடுவாங்க. காதிசியான ஒரு யுத்தம் நடக்கும், அந்த யுத்தத்துக்கு போயிடுவாங்க. இப்போ சஹாபாக்களை எல்லாம் அழைச்சிட்டு போயிருந்தாங்க. ஆனால் இவர் மட்டும் ஜெயிலில் இருக்கிறாரு. இவருக்கு என்ன வருத்தமாகும் அப்படின்னு சொன்னால், சஅத் இப்னு அபி வக்காஸ் அவங்க வந்து தன்னுடைய மனைவி ஃபாத்திமா, உமர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஃபாத்திமா, அவர்களுடைய மகள் ஃபாத்திமா இல்லை, இது இன்னொரு பெண்மணி. இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து சஅத் இப்னு அபி வக்காஸ் சொல்லுவாங்க, உன்னுடைய பொறுப்புல இந்த அபு மிஹ்சனை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ இவருக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிரும். நம்ம எவ்வளோ, நான் யார் அப்படிங்கிறது அப்போ தான் யோசிப்பார். நம்ம எ எவ்வளோ முக்கியமான ஒரு இடத்துல இருக்க வேண்டிய ஆள், ஒரு போருக்கு கூட நமக்கு நம்மளை அழைச்சிட்டு போக முடியாத ஒரு இழிநிலைக்கு தள்ளப்பட்டோமேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அப்படியே இருப்பார். இவங்க போரெல்லாம் முடித்து வந்த உடனே இந்த காதிசியாவுடைய யுத்தத்தை பற்றி சஅத் இப்னு அபி வக்காஸ் வந்து சொல்ல வர்றாங்க ஃபாத்திமாவிட்ட, தன்னுடைய மனைவிட்ட. சொல்ல வர்றதுக்கு முன்னாடி அபு மெஹ்சன் இருக்கிறாரான்னு பார்க்குறாங்க. அபு மெஹ்சனை வந்து பார்க்க போனால் அபு மெஹ்சன் இருக்கிறார். அப்போ ஃபாத்திமாட்ட சொல்கிறாங்க, அபு மெஹ்சன் மாதிரி நான் ஒரு ஆளை பார்த்தேன், போர்க்களத்தில் கடுமையாக போராடி கொண்டிருந்தார்.
உண்மையிலேயே அவர் வந்து நாங்கள் வந்து போராடுவதை விட ஒரு மடங்கு அவருடைய போராட்ட துணிவும் அந்த வீரமும் அந்த போர்க்களத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃபாத்திமாட்ட சொல்லுவாங்க. சொன்ன உடனே அந்த ஃபாத்திமா மறுபடியும் சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாம் போர்க்களத்துக்கு போன உடனே அபு மிஹ்சன் என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்கிட்ட சொன்னார், நான் வந்து இந்த போர்க்களத்துக்கு போகணும், காதிசியாவுடைய யுத்த களத்துக்கு போகணும். அந்த போர்க்களத்தில் போய் நான் ஷஹீதாயிட்டேன்னு சொன்னால் நான் என் பாவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரத்தை தேடிக்கொண்டேன். அப்படி நான் ஷஹீதாகாமல் திரும்பி வந்தால் இந்த மார்க்கம் ஒரு நல்ல முஸ்லீமை பெற்றுக்கொண்டது என்கின்ற திருப்தியில் நான் திரும்பி வருவேன் என்று அவர் சொல்லிட்டு அந்த போர்க்களத்துக்காக அனுமதி வாங்கி போன அந்த சம்பவத்தை அந்த இடத்துல சொல்லுவாங்க. அல்லாஹ்வுக்காக என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் அவரை சிறையிலிருந்து திறந்து விட்டேன், நீங்கள் போர்க்களத்தில் கண்ட அந்த மனிதர் அபு மிஹ்சன் தான் என்கின்ற அந்த தகவலை சொல்வார்கள். இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்கணும், ஒரு நல்ல முஸ்லீம் இந்த சமூகத்துக்கு வாணும், இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல முஸ்லீம் வேணும். இந்த ஒரு இந்த சமூகத்தில் எத்தனையோ பேர் எழுத்தாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள், விவாதம் செய்யக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் சமூகத்திற்கு ஏதாவது பயனா என்று கேட்டால் அது அவர்கள் இருக்கக்கூடிய அந்த எடுக்கக்கூடிய அந்த தலைப்புகளை பொறுத்து தான் இருக்கிறது. ஆனால் இந்த சமூகத்திலே நல்ல முஸ்லீம்கள், ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவனை கரத்தை பிடிச்சி நீ பாவம் செய்யாதப்பா, எத்தனையோ தப்லீக்கை சார்ந்த சகோதரர்கள் இன்றைக்கும் அந்த பணியை தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மது அருந்தக்கூடியவர்கள் சொல்வதாக இருந்தால், நாங்கள் வந்து டவுனில் வந்து ஒரு மதரசா வச்சுருக்கிறோம், அல் ஃபுர்கான் அப்படின்னு சொல்லி. அந்த மதரசாவுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மது அருந்தக்கூடிய ஒரு சகோதரர். இவர் வந்து தொடர்ந்து மது பார்த்தீங்கன்னு சொன்னால் மொடாக்குடியர், எப்போ பார்த்தாலும் மதுவில் தான் இருப்பார். இவரை வந்து நான் ஒரு தடவை பேசியிருப்பேன், ரெண்டு தடவை பேசியிருப்பேன். ஆனால் இந்த தப்லீக்கை சார்ந்த சகோதரர்கள் எத்தனை தடவை பேசியிருப்பாங்க தெரியுமா? இன்றைக்கு காலையில் கூட பேசிட்டு போகிறாங்க. நமக்கு ஒரு தடவைக்கு மேலே வருத்தமாயிருது, இவன் எங்கே திருந்த போறான்னு நினைக்கிறோம், அவன் திருந்தவே மா திருந்தவே மாட்டான்னு நாம ஒரு முடிவு பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்மளுடைய மனநிலை தள்ளப்படுகிறது சைத்தானுடைய சூழ்ச்சியால். இவர்கள் செய்த இன்னொரு முக்கியமான பணியை யோசிச்சு பார்க்கணும். ஒருத்தர் முஸ்லீமாக மரணிப்பதற்கு காரணமாக இருந்தாங்க. குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் வாழ்ந்து மரணிச்சாரு. ஆனால் இவருடைய ஆரம்பகால ஒரு மனிதர், இவருடைய ஆரம்பகால வாழ்க்கை என்னன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க மதுவில் தான் இருப்பார். மதுவில் இருக்கிறாரு, ஒரே போதையில் இருக்கிறாரு, குடும்பத்துக்கு மிகப்பெரிய சுமையாக இருக்கிறாருன்னு சொல்லி தாவா சென்டரில் கொண்டு போய் விட்டு அவரை முழுமையாக மாற்றி திரும்ப கூப்பிட்டு வந்தா ஒரு ஒரு மாதம் தான் ஒழுங்காக இருந்தார். மறுபடியும் மதுவை குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கோவிலுக்கு முன்னால் நின்று அத்தகையாத்து ஓதுவார், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் ஓதுவார். எதுக்கு? மதுவில் நின்றுக்கிட்டு ஓதுவார்.
பார்க்க ஆச்சரியமா இருக்கும், எல்லாமே தெரியுது அவருக்கு, ஆனா மதுவை விட்டு வெளியே வர முடியல. இவங்க கூப்பிட்டு போனாங்க, கூப்பிட்டு போய் அவரை முழுமையாக மாற்றி கொண்டு வந்தார்கள். அஞ்சு நேரம் தொழுது கொண்டு இருக்கக்கூடிய நிலையிலேயே வஃபாத்தானார். அவர்களுடைய இன்ன பிற அக்கீதாக்கள், கொள்கைகள், அதுல தவறு இருக்குது அப்படிங்கிற அந்த கான்செப்ட்லாம் வேற. அந்த முயற்சி இருக்குதா இல்லையா, அது நம்ம இடத்துல இருக்க வேண்டும். நம்மளுடைய பிள்ளைகள் இடத்துல செலுத்தினா போதும், பெரிய பிளான் பண்ண வேண்டாம். நான் பார்க்கக்கூடியவர்கள் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய உற்றார் உறவினர்கள், அவர்களுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள்? மதுவில் இருக்கிறாங்களா, கஞ்சால இருக்கிறாங்களா, போதையில் இருக்கிறார்களா, அல்லது தவறான பழக்க வழக்கங்களில் இருக்கிறார்களா? இதையெல்லாம் பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் நம் கண் முன்னால் இந்த சமூகத்திலே நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை இழப்பதற்கு தயார் என்று சொன்னால் இவர்களை கண்டுக்கிடாமல் என்ன செய்யலாம், நாம் போகலாம். நம்மளுடைய வேலை, நம்மளுடைய அமைப்புடைய வேலை, ஜமாத்துடைய வேலைன்னு நாம் சுருங்கி அதுக்குள்ளேயே முடங்கி போயிடலாம். ஆனால் நமக்கு இவர்கள் நல்ல முஸ்லிம்களாக வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டோம் என்று சொன்னால் நாம் அதற்காக வேண்டி களமிறங்கி அவர்களிடத்தில் பிரச்சாரத்தை துவக்க வேண்டும். அவர்களை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகளை எப்படி அவர்களை மீட்டெடுத்தா மீட்டெடுக்க முடியுங்கிற அந்த முயற்சிகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல மூமின்களாக உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ஜும்மாவுடைய அந்த முதல் உரையில் கேட்ட அந்த தகவல்களை நாம் ஏதோ ஜும்மாவுடைய உரையில் பேசப்பட்ட தகவல்கள் என்பதாக மனதில் வைத்து கொள்ளாமல், இது நம்முடைய நாளைய சமூகத்தினுடைய ஒரு எழுச்சி. எப்படிப்பட்ட எழுச்சி என்றால் ஈமானிய எழுச்சி. அவர்களிடத்தில் ஈமான் இருக்க வேண்டும், அவர்கள் இஸ்லாத்தில் வாழ வேண்டும். ஏனென்றால் இன்றைய கால சூழல் மோசமான ஒரு சூழலிலே சென்று கொண்டிருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு ஜும்மாவுடைய இந்த உரைகளில் பேசப்பட பேசப்பட்ட இந்த தகவல்களை உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்து இதற்கான முழுமையான செயல்பாடுகளிலே நீங்கள் உங்களையும் நான் என்னையும், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரையும் நான் என்னுடைய குடும்பத்தாரையும் பாவங்களிலிருந்து மீட்டெடுப்பதற்கு அதிகம் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தகுஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.